சந்திராயன் டூ முழு வெற்றி அடையாத நிலையில் அவர் கண் கலங்கின காட்சிகள். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் நாள் ஏவப்பட்ட சந்திராயன் த்ரீ திட்டத்தின் வெற்றிகரமான இயக்குனர் தான் நம்முடைய வீரமுத்து அவர்கள். இஸ்ரோல திட்ட இயக்குநராக பணியாற்றின முதல் பெண் விஞ்ஞானிங்கிற பெருமைக்குரியவர். மரியாதைக்குரிய டாக்டர் கே சிவன் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் சரக்கல் விளை என்ற ஊர்ல பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இஸ்ரோல சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இஸ்ரோ தலைவராக உயர்ந்த ஆற்றலுக்குரியவர். பிஎஸ்எல்வி மூலம் நூற்றி நாலு விண்கலங்களுக்கான திட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். ராக்கெட் அமைப்பு தொடர்பா சித்தாரா என்ற மென்பொருளை உருவாக்கினவர். சந்திராயன் டூ முழு வெற்றி அடையாத நிலையில் அவர் கண் கலங்கின காட்சிகள், இதுதான் அவர் ஆற்றிய பணிகள். அது மேல வச்சிருந்த மாறாத பற்றின் அடையாளமாக வெளிப்பட்டதை யாரும் மறந்திருக்க முடியாது. மரியாதைக்குரிய மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் பொள்ளாச்சி பக்கத்துல கோத்தவாடி என்கிற கிராமத்தில் பிறந்தவர். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் இஸ்ரோல பணியாற்றினவர். மூன்றாண்டு காலம் இஸ்ரோ விண்வெளி ஆய்வு மையத்துல திட்ட இயக்குநராக இருந்தவர். பல்வேறு விண்கலங்களை செலுத்த செலுத்துறதுல முக்கிய பங்காற்றியவர். சந்திராயன் ஒன்னு வடிவமைப்புல இந்திய கொடிய பொருத்துனவர் இவர். திண்ணை பள்ளிக்கூடத்துல படிச்சு விண்ணை தொட்டவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். மரியாதைக்குரிய வி நாராயணன் அவர்கள் குமரி மாவட்டத்தில் பிறந்தவர். திருவனந்தபுரம் திரவ உந்து சக்தி மையத்தோட இயக்குநராக இருந்திருக்கிறார் இருக்கிறார். இஸ்ரோ தயாரிச்ச பெரும்பாலான ராக்கெட் தயாரிப்புகள் இவருடைய பங்கு அளப்பரியது. சந்திராயன் த்ரீ விண்ணில் செலுத்த பயன்படுத்தின மார்க் த்ரீ ராக்கெட் உருவாக்கத்துல முக்கிய பங்காற்றினவர். இஸ்ரோவோட சிறந்த விஞ்ஞானி விருதை ரெண்டு முறை பெற்றவர் நாராயணன் அவர்கள். மரியாதைக்குரிய ஏ நாகராஜன் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்துல பிறந்தவர். இஸ்ரோல வெளியீட்டு அங்கீகார வாரிய தலைவராக இருக்கிறார். ககன்யான், எஸ்எஸ்எல்வி போன்ற இஸ்ரோவோட விரிவடைகிற தேவைகளுக்கு திடமான மோட்டார்கள் தயாரிக்கிறதுல இவருடைய பங்கு அளப்பரியது. இஸ்ரோ மெரிட் விருதை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெற்றவர் இவர். மரியாதைக்குரிய எம் சங்கரன் அவர்கள் திருச்சியில பிறந்தவர். You are Rao விண்வெளி மையத்தோட இயக்குநராக பணியாற்றினவர். சந்திராயன் ஒன் டூ த்ரீ ஆகிய மூன்று திட்டங்களையும் அவர் தன்னை ஒப்படைச்சு கொண்டு பணியாற்றி இருக்கக்கூடியவர். சூரியனை பற்றி ஆய்வு செய்ய இந்தியா அனுப்பின ஆதித்யா எல் ஒன் என்ற விண்வெளி திட்டத்திலையும் பணியாற்றினார். தொழில்நுட்ப கருவிகளை உள்நாட்டிலே உற்பத்தி செய்ய முடியும்னு நிரூபிச்சு காட்டினவங்கள ஒருத்தர் தான் நம்முடைய எம் சங்கரன் அவர்கள். மரியாதைக்குரிய ஆசிர் பாக்கியராஜ் அவர்கள் தூத்துக்குடியில பிறந்தவர். ராக்கெட் என்ஜின் விண்கல இயந்திரங்களின் உயர் சோதனை துறையில் பெரும் ஈடுபாடு கொண்டவர். ராக்கெட் நிலை ஒருங்கிணைப்புல நவீன வசதிகளை நிறுவியவர். ஜிஎஸ்எல்வியில இவரோட குழு தான் ஒருங்கிணைச்சது. உயர் தொழில்நுட்பங்களை இணைக்கிறதுல இவருடைய பங்களிப்பு முக்கியமானது. மரியாதைக்குரிய டாக்டர் எம் வனிதா அவர்கள் சென்னையை சேர்ந்தவர். சந்திராயன் டூ திட்டத்தோட இயக்குநராக இருந்த பெருமைக்குரியவர். மங்கள்யான் வடிவமைப்பிலையும் முக்கிய பங்காற்றினவர். இஸ்ரோல திட்ட இயக்குநராக பணியாற்றின முதல் பெண் விஞ்ஞானிங்கிற பெருமைக்குரியவர்.
சிறந்த பெண் விஞ்ஞானி விருதையும் பெற்றவர் மரியாதைக்குரிய டாக்டர் நிகார் ஷாஜி அவர்கள். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இஸ்ரோல பணியாற்றி வருகிறார். இஸ்ரோட சூரியன் ஆய்வு திட்டமான ஆதித்யா எல் ஒன் திட்டத்தோட திட்ட இயக்குநராக செயலாற்றினார். அடுத்து மரியாதைக்குரிய டாக்டர் vveeramuthuvel அவர்கள், விழுப்புரத்துல பிறந்தவர். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் நாள் ஏவப்பட்ட சந்திரயான் த்ரீ திட்டத்தின் வெற்றிகரமான இயக்குனர் தான் நம்முடைய வீரமுத்து அவர்கள். அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை படித்தேன். பள்ளியில நான் ஒரு ஆவரேஜ் மாணவன். அடுத்து எங்க படிக்கணும் என்ன படிக்கணுங்கிற ஒரு ஐடியாவும் எனக்கு இல்லை. அம்மா அப்பா மற்ற குடும்பத்தினர் யாரும் படிச்சவங்க இல்லைன்னு சொல்ற அளவுக்கு சாதாரண பின்புலத்துல பிறந்து சரித்திர சாதனையை படைச்சிருக்கிறார் வீரமுத்து அவர்கள். என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு இளைய சமுதாயத்தினர் இவங்களைத்தான் தங்களுடைய வழிகாட்டிகளா ஏத்துக்கிட்டு முன்னேறணும்னு கேட்டுக்கிறேன்.